பரிகாரம் செய்ய ஏற்ற காலம் எது? நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பரிகாரம் செய்ய ஏற்ற காலம் அப்படின்னா பொதுவாக பரிகாரம் செய்கிறவருடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று பரிகாரம் செய்வது சிறப்புங்க. எந்த கிரகத்திற்கு பரிகாரம் செய்கிறோமோ அந்த கிரகத்தினுடைய கிழமைகளில் செய்யலாம். அமாவாசை, பௌர்ணமி திதிகளில் பரிகாரம் செய்யலாம். அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பரிகாரம் செய்வது உத்தமம். ஜென்ம நட்சத்திரத்திற்கு நாலு, எட்டு, பன்னெண்டு இந்த நட்சத்திரங்களில் பரிகாரம் செய்யக்கூடாது. மழை பெய்து கொண்டிருக்கும் போது பரிகாரம் செய்யக்கூடாது. சந்திய காலத்தில் பரிகாரம் செய்யக்கூடாது. நடு இரவு நேரங்களில் பரிகாரம் செய்யக்கூடாது. பொது கிரக தோஷ பரிகாரங்களை தேய்பிறையில் செய்ய வேண்டும். சூரியன் உச்சி பொழுதுல பரிகாரம் செய்யக்கூடாது.